எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள். லைஃப்பில் கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன்ன்றது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு தருணம். ஸோ கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? சின்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த ப்ராப்பர் வழியில் கரெக்டாக மூவ் ஆகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக நல்ல வழியில் போயிட்டு சக்ஸஸ் ஆகலாம். ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா, எதிர்பார்ப்புகள் இருக்கணும், அவசியம்தான். அது தேவையான எதிர்பார்ப்பாக இருக்கணும். உன்னை பற்றி யோசி, think about yourself. So உன்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கணும். உனக்கு என்ன தேவை, உனக்கிட்ட என்ன தேவை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும். நல்ல விஷயத்துக்கு இருக்கணும். நான் இன்னைக்கு வந்து இதில் டெவலப் ஆகி இதில் அச்சீவ் ஆகணும், அந்த எதிர்பார்ப்பு பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ நான் பெரிய கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணி ஒரு மேலே மேலே போஸ்டிங்கில் போகணும், அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கணுங்க, ஸோ அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வந்து சினி ஃபீல்டில் ஆக்டிங்காக ஆகணுன்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கும். கேரம் போர்டில் நான் வந்து கலந்துக்கணுங்க, அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. செஸ்ஸில் வந்து கலந்துக்கணுங்க, அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. சிங்கிங்கில் வந்து கலந்துக்கணுங்க, அந்த எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக எதிர்பார்ப்புன்றது தேவை, மறந்துடாதீங்க. லைஃப்பில் நல்ல வழியில் வேஸ்ட் பண்ணாமல், டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கே போயிட்டு இந்த video பார்த்துட்டு சேஞ்ச் ஆகிட்டு உங்களோட எதிர்பார்ப்புகளை, உங்களுக்கு தேவையான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யுங்க. ஸோ இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வேணும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.